இந்த கேள்வியை வந்து நீங்கள் ஒரு 100 வருஷம் முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா பதில் வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா வந்து அந்த நாட்களில் வந்து எல்லாருமே வந்து ஒரு 8 மணி நேரம் தூங்குறதுன்றது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாருமே நம்மளோட life style, அதாவது வாழ்க்கை முறையில் ஏற்படுற மாற்றங்கள்னால நிறைய பேர் நம்மளுடைய தூக்க நேரத்தை சுருக்கி கொண்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் வந்து 6 மணி நேரம் கிடைச்சாலே நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ வந்து 6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம் ஒரு அடல்ட்டுக்கு அப்படின்னு தான் நாங்கள் பொதுவாக சொல்கிறோம். ஆனால் இந்த தூக்கம் எவ்வளோ தேவைன்னு நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்னா ஒவ்வொரு ஏஜில் அது வித்தியாசப்படும். பிறந்த குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18லேருந்து 20 மணி நேரம் அந்த குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் வந்து அந்த ஸ்கூல் போகிற நாட்கள், அதாவது ஒரு 4-5 வயசு ஆகும்போது அந்த தூக்கம் வந்து ராத்திரி 10 மணி நேரம் கூட அந்த குழந்தை தூங்கும். விட்டா மத்தியானமும் கொஞ்சம் தூங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த அடலசன்ட் ஸ்டேஜ் ஆர் வளர் இளம் பருவம்னு சொல்லுவோம். அந்த வயசுல வந்து அந்த குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் தூக்கம் அவசியம். அடல்ட்ஸ் ஆக ஆக 6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். பெரியவங்களும், அதாவது வயது முதியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் 60 வயது 80 வயது மேற்பட்டவங்களுக்கும் இதே அளவுக்கு தூக்கம் அவசியம். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஏஜ் ஆக ஆக தூக்கம் கம்மியாக தேவைப்படும். அப்படி இல்லை, கண்டிப்பாக எல்லாருக்குமே அட்லீஸ்ட் 6 ஹவர்ஸ், 6லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அவசியம்.